ரொம்ப நாளாக நம்ம ஸ்கின் ரொம்ப பிளாக்காக, நம்மளுக்கு கை கால் இந்த மாதிரி வந்து இந்த முட்டிகள்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ பிம்பிள்ஸ் வந்துட்டு போன அந்த மார்க்கு, தழும்புகள், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நம்ம ஸ்கின்ல இருக்கும் இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ஆயில் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குங்க. இது வந்து ஒரு வைரலான ஒரு ஆயில்னே கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தாங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ வந்து குஷ்பு மேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிலில் டெய்லியுமே வந்து அவங்க ஸ்கின்னுக்கு மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம அவங்க ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறன்றதை அது ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நம்ம ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்கிறதுக்கு இந்த ஆயில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்க முடியுங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து மெயினான பொருள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பதிலாக நீங்கள் பாதாம் எண்ணெய் கூட எடுத்துக்கலாங்க. பாதாம் எண்ணெயுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இன்னுமே நல்லா நம்மளுக்கு ஒரு க்ளோ கொடுக்குது. இந்த பாதாம் எண்ணெய் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வந்து நிறையா பேத்துக்கு வந்து பாதாம் எண்ணெய் நிறையா ஒத்துக்காமல் இருக்கலாம். ஸோ கோகோனட் ஆயில் எல்லாத்துக்குமே ஒத்துக்கும். ஸோ கோகோனட் ஆயிலுமே எனக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அதனால் நீங்கள் கோகோனட் ஆயிலை வச்சுமே நான் ரெடி பண்ணியிருக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து கேரட், ஒரு முழு கேரட் நல்லா வந்து தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு நல்லா துருவிக்கோங்க. குட்டி குட்டியாக வர மாதிரி இந்த மாதிரி காய் துருவுறல நான் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை துருவுனதை ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி எண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா? இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாதுங்க. சிம்லேயே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து நான் குங்குமப்பூ ஆட் பண்ண போகிறேன். சாஃப்ரான் ஆட் பண்ண போகிறேங்க. அந்த சாஃப்ரான் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ரேடியன்ஸ் க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்னங்களில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? ஒடுக்குழுந்த மாதிரி இருக்கும், கரும்புள்ளிலாம் வந்து ஒரு மாதிரியாக ஒரு ஒரு ஹெல்த்தியாக இல்லாத மாதிரியே இருக்கும் நம்ம ஸ்கின் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த சாஃப்ரான் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஹெல்த்தியாக மாற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாஃப்ரான் ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிட்டு அது கூடவே வந்து துருவி வச்சுக்கிற கேரட்டுமே ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கலரே சேஞ்ச் ஆகி அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் பிரிஞ்சு வரணும். அந்த கேரட்டோட ஜூஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் போய் செப்பரேட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது வந்து வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மட்டும்தான் குக் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த எண்ணெயோட ஸ்ட்ரக்சருமே மாறி போயிடும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அந்த கேரட்டோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி கொடுக்கும். அப்போமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கலாங்க. நீங்கள் இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போகிறதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட் வருமா அப்படின்ற மாதிரி எதுவுமே யோசனையே வேண்டாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ காலங்காலமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய் தான் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால் வந்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வராது. ஸோ குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து குளிக்க வைக்கும்போது ஆயில் மசாஜ் பண்ணி குளிக்க வைப்போம் இல்லையா? அதுக்கு வந்து இந்த ஆயிலை யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணி குளிக்கும்போது நல்லா அவங்களுக்கு கலர் கொடுக்கும். பிறந்த குழந்தையிலேருந்து யூஸ் பண்ணும்போது நல்லா அவங்களுக்கு ஸ்கின் ரொம்ப சைனிங்காகவும் இருக்கும், கலர் கொடுக்கும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில் அந்த எண்ணெய் வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறி வந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப விட்டுட்டோம்னா தீஞ்சு போன மாதிரி கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் அந்த எண்ணெயோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை வந்து ரெகுலராக நம்ம நைட்டு படுக்கும்போது யூஸ் பண்ணிட்டே வரும்போது நம்ம ஸ்கின் வந்து அவ்வளோ தங்க மாதிரி இருக்கும். நல்ல ஒரு க்ளோ கொடுக்குங்க. நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது கன்னத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மின்னும், நல்லா கண்ணாடி மாதிரி மின்னுற மாதிரி அவ்வளோ க்ளோ கொடுக்கும். இது நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணிட்டே வரும்போது உங்கள் கருமை நிறம்லாம் மாறி நல்லா பிரைட்டாக ஆவீங்க. பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக கேட்பாங்க, நீ என்ன யூஸ் பண்ணுற ஃபேஸுக்கு இவ்வளோ கலராக இருக்கியே, ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த ஆயிலை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வந்து நிறைய அது இதுன்னு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு, காசு செலவு பண்ணுறதுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நேச்சுரலாகவே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு காசும் செலவாகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுமே நம்ம சேஃப்டியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெயோட கலரே உங்களுக்கு பார்த்தா தெரியும், அவ்வளோ கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். ஸோ இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு ஒரு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த டைமில் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப் மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச கை கால் கூட அப்ளை பண்ணிக்கலாம், இது எதுவுமே ஆகாது. நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மேல் நோக்கி மசாஜ் பண்ணிகிட்டே வரும்போது நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், க்ளோவாக இருக்கிறது கண் கூட பார்க்க முடியும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் டெய்லியுமே பண்ணிகிட்டே வரும்போது அவ்வளோ ஸ்கின் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பிம்பிள்ஸ்லாம் வந்துட்டு போனாலுமே வந்து அந்த மார்க்லாம் போகாமல் இருக்கும் இல்லையா, தழும்புலாம், அதெல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே மறைஞ்சிட்டு வரும். ஸோ பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஓவர் நைட் விடாமல் உங்கள் ஸ்கின்னில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மல் ஸ்கின்னாக இருக்கிறவங்க நீங்கள் ஓவர் நைட் கூட விடலாங்க. நீங்கள் வந்து இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நம்ம வேறு எண்ணெய் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆலிவ் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், பாதாம் எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது செட் ஆகுதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற எல்லாமே தேங்காய் எண்ணெயும் ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்லா ஒரு பெனிஃபிட் கொடுக்கும்.
ஸோ இந்த கலரே பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் இருக்கு இல்லையா? இதை வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் எங்கே வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வெளியில் வச்சுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நார்மல் ஸ்கின் ஆகுறீங்க அப்படின்னா ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நீங்கள் விட்டுருங்க ஃபேஸில். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.